கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏற்றுறதுக்காக எல்லாரும் விளக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். விளக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இதில் எல்லாமே மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைக்கணும். கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கடுத்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். நம்ம கார்த்திகைக்கு மொத்தம் 3 நாள் விளக்கு ஏற்றணும். கார்த்திகை முதல் நாள் பரணி, டிசம்பர் 2ஆம் தேதி பரணி வருது. அன்னைக்கு நம்ம பூஜா ரூமில் 5 விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. 5 அகல் விளக்கு எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு பிராஸ் தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ரவுண்டு ஷேப்பு வச்சு 5 அகல் விளக்கு நம்ம ஏற்றலாம். பரணி நட்சத்திரம் நம்மளுக்கு டிசம்பர் 2ஆம் தேதி 6:24க்கு மேலே ஸ்டார்ட் ஆகுது. சாயங்காலம் 6:24க்கு மேலே நம்ம இந்த விளக்கை ஏற்றி வைக்கலாம். இந்த பரணி தீபம் எதுக்காக ஏற்றுறோம்னா, நம்மளும் நம்ம முன்னோர்களும் தெரிந்தும் தெரியாமலும் செஞ்ச பாவங்கள் எல்லாம் போக்குறதுக்காக தான் இந்த பரணி தீபம் ஏற்றுறது. எல்லாருமே நம்ம அறியாமல் கூட நிறைய பாபங்கள் செஞ்சுருக்கலாம். அது எல்லாமே போக்குறதுக்காக நம்ம இந்த பரணி தீபத்தை சிவபெருமானை வேண்டிக்கிட்டு வீட்டில் ஏற்றிக்கலாம். இது நம்ம கண்டிப்பாக பூஜா ரூமில் தான் இந்த 5 விளக்கு நம்ம ஏற்றி வைக்கணும். நம்ம வாசலில் 2 விளக்கு தனியாக ஏற்றி வைக்கலாம். மற்ற பூஜா ரூமில் நிறைய விளக்கெல்லாம் நம்மள்கிட்ட இருக்கும்ல, காமாட்சி விளக்கு, ஓம் விளக்கு இதெல்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே ஏற்றிக்கோங்க. இந்த 5 அகல் விளக்கு மட்டும் தனியாக ஒரு தட்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. பரணி அன்னைக்கு இந்த தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்ற முடியல அப்படின்னா கார்த்திகை அன்னைக்கு அதிகாலையிலே இந்த தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றினேன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் எரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் நம்ம மலையேற்றி விட்டுடலாம். ஃபுல் நைட்டு ஃபுல்லாக எரியணும் அப்படின்னுலாம் எதுவும் கிடையாது. திருவண்ணாமலை கோயிலில் இந்த தீபத்தை கார்த்திகை அன்னைக்கு அதிகாலையில் ஏற்றுவாங்க. கார்த்திகை அன்னைக்கு சாயங்காலம் மலை உச்சியில் பெரிய தீபம் ஏற்றுவாங்க. அதனால் டிசம்பர் 2ஆம் தேதி சாயங்காலம் 6:24க்கு மேலே இந்த தீபத்தை நீங்கள் வீட்டுக்குள்ளே ஏற்றி வைக்கலாம். அப்படி முடியலன்னா டிசம்பர் 3ஆம் தேதி கார்த்திகை அன்னைக்கு அதிகாலையில் கூட இந்த தீபத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றலாம். சிவபெருமானை நல்லா வேண்டிக்கிட்டு யமவாதன பிடியில் இருந்து எல்லாரையும் காப்பாற்றணும்னு நம்ம நல்லபடியாக வேண்டிக்கிட்டு இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றலாம். பூஜா ரூமுக்குள்ளே இந்த 5 விளக்கு பரணி அன்னைக்கு மட்டும் ஏற்றினா போதும். அடுத்த நாள் கார்த்திகை அன்னைக்கு மொத்தம் 27 விளக்கு நீங்கள் ஏற்றணும். 27க்கு மேலே எத்தனை விளக்கு வேணும்னாலும் ஏற்றலாம். இந்த விளக்கு எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியிலையும் நம்ம வைக்கலாம். எங்கெல்லாம் நீங்கள் விளக்கு வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கேயெல்லாம் இந்த விளக்குகளை நீங்கள் வச்சுக்கோங்க. விளக்கில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நம்ம விளக்கேற்றலாம். எப்போதுமே விளக்கேற்றும் போது வீட்டுக்குள்ளே இருந்த விளக்கேற்றி வெளியில் கொண்டு போகக்கூடாது. வெளியில் இருந்து விளக்கேற்றிட்டு உள்ளே கொண்டு வந்துருங்க. வாசலில் 2 விளக்கு ஏற்றிக்கோங்க. அதுக்கடுத்து பூஜா ரூமில் ஏற்றிக்கோங்க. மற்ற அகல் விளக்கு எல்லாமே எடுத்துட்டு வெளியில் கொண்டு போய் வச்சு நீங்கள் ஏற்றி எங்கெங்கே வைக்கணுமோ அங்கேயெல்லாம் வச்சுக்கோங்க. விளக்கு வைக்கும்போது ரொம்ப சூதானமாக வச்சுக்கோங்க. குழந்தைகளெல்லாம் இருக்கும். நம்மளோட சேலையே தெரியாமல் விளக்குக்குள்ளெல்லாம் பட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் விளக்கேற்றுறவங்க எல்லாருமே ரொம்ப கேர்ஃபுல்லாக விளக்கேற்றுங்க. வீட்டுக்குள்ளே வச்சாலுமே வீட்டுக்குள்ளெல்லாம் நம்ம கர்டன்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அது எல்லாமே பார்த்து ஒவ்வொரு இடமும் பார்த்து நீங்கள் விளக்கேற்றிக்கோங்க.
அகல் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு வெளியில் எங்கேயுமே போகாதீங்க. எங்கேயாவது நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் விளக்கெல்லாம் மலையேற்றி வச்சு எல்லாம் எடுத்து வச்சுட்டு போய்க்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய விளக்குகள் வீடு ஃபுல்லாக ஏற்றி வைக்கிறோம். அது நம்ம தெரியாமல் ஏதாவது நடந்துடக்கூடாது. அதுக்காக தான் நான் இவ்வளவு சொல்கிறதுமேவும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக விளக்கு எல்லாமே ஏற்றிக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அடுத்து எல்லா விளக்குமே நீங்கள் மலையேற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி கார்த்திகைக்கு மறுநாள் ரோஹிணி நட்சத்திரம் வருது. அன்னைக்கு நம்ம விளக்கேற்றலாம். அன்னைக்கு வீட்டுக்கு வெளியில் நீங்கள் அளவான விளக்குகள் கூட வச்சு ஏற்றிக்கலாம். 5, 9, 11 இந்த மாதிரி எண்ணிக்கையில் கூட விளக்கு ஏற்றிக்கலாம். கண்டினியூஸாக இந்த 3 நாளைக்கு நம்ம விளக்கு ஏற்றணும். பரணி அன்னைக்கு பூஜா ரூமில் 5 விளக்கு, நிலவாசலில் 2 விளக்கு. கார்த்திகை அன்னைக்கு நம்ம வீடு ஃபுல்லாமே விளக்கு வைக்கணும். நிலவாசலில் 2 விளக்கு. ரோஹிணி அன்னைக்கு நிலவாசல் 2 விளக்கு. மற்ற நம்மளால் எத்தனை விளக்கு ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்குமே நம்ம ஏற்றி வைக்கலாம். இந்த விளக்கு நம்ம தான் ஏற்றணும் அப்படின்னுலாம் கிடையாது. நம்ம வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்க இந்த விளக்கை நம்ம ஏற்றிடலாம். ஒரு சில டைம் நம்மளால் ஏற்ற முடியலன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி இந்த தீபத்தை நம்ம ஏற்றி வைக்கலாம். இத்தனை விளக்குலேயும் நெய் ஊற்றி நம்மளால் ஏற்ற முடியாது. அதனால ஏதாவது ஒரு விளக்கு நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க. மற்ற விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றி நம்ம தீபம் ஏற்றலாம். கார்த்திகை தீபம் திருவண்ணாமலை கோயிலில் தீபம் ஏற்றுறது நம்மளுக்கு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 6 மணிக்கு மேலே நீங்கள் தீபத்தை ஏற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு நிலவாசலில் 2 விளக்கு ஏற்றிக்கோங்க. அதுக்கடுத்து பூஜா ரூமில் விளக்கு ஏற்றுங்க. அதுக்கடுத்து சிட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சுட்டு நம்ம விளக்கேற்றி எங்கெங்கே வைக்கணுமோ அங்கெல்லாம் வைக்கலாம். குத்து விளக்கு வெளியில் வச்சு ஏற்றுறவங்க வீட்டுக்குள்ளே இருந்து விளக்கேற்றி வெளியில் கொண்டு வர வேண்டாம். திரி எண்ணெய் மட்டும் போட்டுட்டு அந்த விளக்கை வெளியில் கொண்டு வந்து ஏற்றிக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் விளக்கெல்லாம் நல்லா எரிஞ்ச பிறகு விளக்கு மலையேற்றாமல் அப்படியே எரியிற விளக்கோடு எடுத்துகிட்டு போய் பூஜா ரூமில் வச்சுட்டு மலையேற்றி விடுங்க. வெளியில் வச்சு விளக்கு மலையேற்றி உள்ளே எடுத்துகிட்டு போக வேண்டாம். அனைவருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.